வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினைந்தாம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை வழக்கில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை விமர்சிப்பதன் மூலம் பேராசிரியர் நிர்மால் தேவசிறி நீதிமன்றத்தை அவமதித்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தலைமையகத்தில் நடைபெற்ற விசேட சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துக்கோரள கொலை வழக்கு தொடர்பாக மூன்று ஆண்டுகளாக நடைபெற்ற தீவிர விசாரணைகளின் பின்னரே பன்னிரண்டு பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. சாட்சியங்கள், தடயவியல் தொழில்நுட்பங்கள் என அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு தவறு என்றும் குற்றவாளிகளுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் என்றும் பேராசிரியர் நிர்மல் தேவசிறி கூறுவது சட்டத்திற்கு முரணானது. நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிப்பதன் மூலம் அவர் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை செய்துள்ளார். இதற்கு அவர் மீது வழக்கு தொடர முடியும் என சரத் வீரசேகர சுட்டிக்காட்டியுள்ளார். நிட்டம்புவ பகுதியில் அத்துக்கோரள மற்றும் அவரது பாதுகாப்பு அதிகாரி மிக கொடூரமான முறையில் தாக்கப்பட்டதை நினைவு கூர்ந்த அவர் இத்தகைய வன்முறைகளுக்கு பின்னால் நிர்மால் தேவசிறி போன்றவர்களின் மூளைச்சலவை இருப்பதாக குற்றம் சாட்டினார். மக்களின் எழுச்சியை இப்போதும் அங்கீகரிப்பதாக கூறும் நிர்மால் தேவசிறி இந்த வன்முறைகளுக்கு நேரடியாக பொறுப்பானவர். எனவே இத்தகைய வெறுப்புணர்வை தூண்டிய அவருக்கும் மரண தண்டனை வழங்கப்பட வேண்டும். சட்டத்திலிருந்து தப்பினாலும் கர்மாவிலிருந்து இவர்களால் தப்ப முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கோமாகமக சமகி மாவத்தை பகுதியில் நபர் ஒருவர் நடத்திய தாக்குதலில் மூன்று வயது குழந்தை உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தாயின் கள்ளக்காதலன் ஒருவரால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர் தற்பொழுது குறித்த பகுதியிலிருந்து தப்பி சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தம்மை தந்தை என்று அழைக்குமாறு வற்புறுத்தியே குறித்த சந்தேக நபர் இதற்கு முன்னரும் பல சந்தர்ப்பங்களில் குழந்தை மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பில் குழந்தையின் தாய் தற்பொழுது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மின்சார கட்டணத்தை பதிமூன்று தசம் ஐம்பத்தி ஆறு சதவீதத்தால் அதிகரிக்குமாறு இலங்கை மின்சார சபையினால் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் யோசனை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இரண்டாவது காலாண்டிற்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் முதலாம் திகதி முதல் ஜூன் முப்பதாம் திகதி வரையிலான கால பகுதிக்காக இந்த மின்சார கட்டண திருத்த கோரிக்கையை இலங்கை மின்சார சபை முன்வைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அக்குரேகொட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடத்தியது. இந்த விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த சங்கத்தின் தலைவர் சட்டத்தரணி ரஜீவ அமரசூரிய, பதினான்கு ஆண்டுகளின் பின்னர் சட்டத்தரணிகள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களினதும் அவசர கூட்டம் ஒன்று பதினைந்தாம் தேதி மூன்று மணிக்கு கொழும்பில் நடைபெறவுள்ளதாக தெரிவித்தார். மேலும் குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் முழு சட்டத்தரணிகள் சமூகத்தையும் பாதிக்கும் ஒரு சம்பவம் எனவும் இது எமது நிறைவேற்று குழுவினால் மட்டும் தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயம் அல்ல. எனவே இன்று மூன்று மணிக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் அவசர கூட்டத்திற்கு அழைக்கின்றோம். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்த பொதுக்கூட்டத்திலேயே தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாலு லட்சத்தை தாண்டியுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனவரி முதலாம் தேதி முதல் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி வரையான காலப்பகுதியில் மாத்திரம் நான்கு லட்சத்தியே ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. கடந்த காலப்பகுதியில் ஒரே நாளில் பதிவான அதிக கூடிய சுற்றுலா பயணிகளின் வருகை பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இடம்பெற்றுள்ளது. அன்றைய தினம் மாத்திரம் பன்னிராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளன. வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் இந்திய பிரஜைகளே அதிகளவானோர் எனவும் அவர்களின் எண்ணிக்கை எழுபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது என பதிவாகியுள்ளது. இதற்கு மேலதிகமாக பிரித்தானியா பிரஜைகள் நாற்பத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேரும், ரஷ்ய பிரஜைகள் முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது பேரும், ஜெர்மனிய பிரஜைகள் இருபத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு பேரும், சீன பிரஜைகள் இருபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளன. பிரான்ஸ், ஆஸ்திரேலியா மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகளிலிருந்தும் கணிசமான அளவு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளன. மேலும் பிப்ரவரி மாதத்தில் முதல் பன்னிரண்டு நாட்களில் மாத்திரம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போராட்டத்தின் மறைவில் தமது அரசியல் இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக ஒரு உயிரை பலி கொடுத்து இளைஞர் குழு ஒன்றை தூக்குமடைக்கு அனுப்பியவர்கள் அன்று அறிவுரைகளை வழங்கி ஊடகங்களுக்கு முன்னால் வந்து வெளியே இறங்குங்கள், அடியுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று கூறியவர்கள் இன்று அரசர்களாக இருக்கின்றார்கள். அந்த அப்பாவி இளைஞர்கள் இன்று தூக்குமடைக்கு சென்றுள்ளார்கள் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பிரபுக்களாக நடமாடிய குற்றவாளிகளுக்கு எதிராக இன்று சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருவதாக போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகரப்புற அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் அந்த நடவடிக்கைகளில் அரசியல் ரீதியாக தலையிட்டு அவற்றை அவசரப்படுத்த முயற்சிக்கப் போவதில்லை என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். எவ்வாறாயினும் நீதிமன்றம் மக்கள் ஆணையை புரிந்து கொண்டு சரியான முறையில் செயல்படும் என தாம் நம்புவதாகவும் அவர் கூறினார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்விடயங்களை குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சந்தையில் வெளிநாட்டு உருளைக்கிழங்கு குறைந்த விலைக்கு கிடைப்பதன் காரணமாக உள்நாட்டு உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு பொருத்தமான விலை கிடைப்பதில்லை என கெப்பட்டிபல பொருளாதார மத்திய நிலையத்தின் ஊடக பேச்சாளர் மஹிந்த பிரேமசிறி தெரிவித்துள்ளார். தற்போது உள்நாட்டு உருளைக்கிழங்கு அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் அடுத்த வாரமாகும் போது சந்தைக்கு அதிக அளவிலான உருளைக்கிழங்கு கையிருப்பு கிடைக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு நியாயமான விலையை பெற்றுக் கொடுப்பதாயின் வெளிநாட்டு உருளைக்கிழங்கிற்கான இறக்குமதி வரியை இந்த தருணத்தில் அதிகரிக்க வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு ஜிந்துப்பேட்டை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தின் போது மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். துப்பாக்கிச் சூட்டிற்கான காரணம் மற்றும் சந்தேக நபர்கள் குறித்து தகவல்கள் இதுவரை வெளியாகவில்லை. குறித்த பகுதியிலுள்ள அழகுகலை நிலையம் ஒன்றிலிருந்து இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. திச குட்டியராட்சியின் செயல்பாடுகளால் அதிருப்தி அடைந்த பொதுஜன பெரமுனையின் மதகுரு ஒருவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் அனுராதபுரம் மாவட்ட தலைவர் திசகுட்டி ஆராய்ச்சி அவர்களின் செயல்பாடுகள் காரணமாக அந்த கட்சியின் கல் என பிந்துனுவென பிரதேச சபை உறுப்பினராக பணியாற்றிய அனுராதபுர சோமரத்ன தேரர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஈரானின் தற்போதைய ஆட்சி முறையில் மாற்றம் ஏற்படுவது நடக்கக்கூடிய மிக சிறந்த விடயம் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரானின் தற்போதைய அரசியல் சூழ்நிலை குறித்து கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இருப்பினும் ஈரானை வழிநடத்துவதற்கு தான் விரும்பும் நபர் யார் என்பதை பகிரங்கமாக வெளிப்படுத்த அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆனாலும் அந்த நாட்டின் ஆட்சியை பொறுப்பேற்கக்கூடிய தகுதியான ஒரு குழுவினர் இருக்கின்றார்கள் என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அர்ஜென்டினாவில் சிறுவர் குற்றவாளிகளாக கருதப்படும் வயது எல்லை பதினாறிலிருந்து பதினான்காக குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கான சட்டமூலம் தற்பொழுது நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்த நாட்டு ஜனாதிபதி ஜேவியர் மிலே தலைமையிலான அரசாங்கம் நாடாளுமன்றத்தின் கீழ் சபையில் இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றியுள்ளது. போதைப்பொருள் கடத்தல் குழுவினர் சிறுவர்களை பயன்படுத்தி படுகொலை உள்ளிட்ட கொடூரமான குற்றங்களில் ஈடுபடுவதை தடுக்கவே இந்த சட்டமூலம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த சட்டம் மூலம் தற்பொழுது செனட் சபையின் இறுதி ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்டுள்ளது. எனினும் இந்த சட்டத்தின் ஊடாக சிறுவர்களை சிறையில் அடைப்பதால் அவர்களின் எதிர்காலம் பாதிக்கப்படும் என தெரிவித்த மனித உரிமைகளின் ஆர்வலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தாலியில் நடைபெற்று வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குளிர்கால ஒலிம்பிக் போட்டிகள் தொடங்கிய சில நாட்களிலேயே வீரர்களின் குடியிருப்பில் வழங்கப்பட்ட இலவச ஆணுறைகள் தீர்ந்து போனதால் எதிர்பாராத நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளது. போட்டிகள் ஆரம்பமான மூன்று நாட்களிலேயே ஏற்பாட்டாளர்களால் வழங்கப்பட்ட பத்தாயிரம் பொதிகள் முழுமையாக தீர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தமக்கு தேவையான விநியோகம் இல்லை என வீரர்கள் முறைப்பாடு அளிக்க தொடங்கியுள்ளன. மூன்றே நாட்களில் இருப்பு முடிந்துவிட்டது, மேலதிக இருப்புக்கள் வரும் என உறுதியளித்துள்ளன. ஆனால் அது எப்போது வரும் என்று யாருக்கும் தெரியாது என பெயர் குறிப்பிட விரும்பாத வீரர் ஒருவர் இத்தாலி ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். கடந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளின் போது ஒரு வீரருக்கு ஒரு நாளைக்கு இரண்டு வீதம் மொத்தம் மூன்று லட்சம் ஆணுரைகள் வழங்கப்பட்டன. ஆனால் இந்த குளிர்கால ஒலிம்பிக்கில் பத்தாயிரத்திற்கும் குறைவான எண்ணிக்கையே ஒதுக்கப்பட்டிருந்தது. எவ்வளவு அதிகப்படியான தேவை ஏற்படும் என்பதை முன்கூட்டியே கணிக்க தவறிய ஒலிம்பிக் ஏற்பாட்டு குழு தற்போது மேலதிக விநியோகத்தை பெற்றுக் கொடுக்க தீவிர முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கு மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.